Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் சமூக திறனாய்வாளர், வழக்கறிஞர் கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் நண்பா.
திமுகவுக்குள்ளேயும் பல்வேறு பிரச்சனைகள் நடப்பதா பத்திரிகையில் தொடர்ந்து செய்திகள் வர்றாங்க. இது ஏற்கனவே பலமுறை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது முதலமைச்சர் வந்து ஒரு இளம் ரத்தம் பாய்ச்சணும்னு ஆசைப்படுகிறார் தொடர்ச்சியாக. ஆனால் சில சீனியர்களை வந்து அவர்கள் மீது மிகப்பெரிய மரியாதையை ஸ்டாலின் அவர்கள் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அவர்கள் போதும், ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே இருந்துட்டாங்க, நீ அடுத்தடுத்த இடத்துக்கு நம்ம குறிப்பிட்ட ஒரு இளம் அமைச்சர்களை உருவாக்கணுங்கிற மாதிரிலாம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அமைச்சரவை மாற்றம் வேறு வரப்போகுதுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ரிட்டன் ஆனோடனே அமைச்சரவை மாற்றம். இந்த நிலையில் சீனியர் சில பேர் அவங்களாவே வெளியேறிட்டாவோ இயல்பாக அவங்க வழிவிட்டால் நல்லா இருக்குங்கிறத நினைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க முதலமைச்சர். அவருடைய மனசாட்சியாக இதயமாக தான் ரஜினிகாந்த் வந்து அந்த ஏவாவேலு புத்தக வெளியீட்டு விழாவில் duraimurugan பேரை சொல்லியே பேசிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் வந்தது.
பேசிட்டேன்.
நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
தோழர் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பேசியிருக்கீங்க. அதாவது இன்னைக்கு தேதியில் வந்து திமுக எப்படி இருக்குன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது, எவ்வித பிரச்சனையும் இல்லாத ஒரு திமுக அப்படின்ற மாதிரி ஒரு பேசுபொருள் கட்சிக்காரர்கள் மத்தியில் அப்படி நினைக்கிறாங்க. இது எப்படி நினைக்கிறாங்கன்னா, அந்த மேல்மட்ட லெவலில் இருக்கவங்க, தொண்டர்கள்கிட்டயோ இல்லை கீழ்மட்ட லெவலில் இருக்கிறவங்க கிட்ட பேசுபொருள் அப்படி கிடையாது. நிறைய பழைய கட்சிக்காரர்கள் வந்து அதிருப்தியில் தான் இருக்காங்க. அதாவது சீனியர்ஸ் ஒண்டி கிடையாது. இந்த கட்சியில் வந்து ஒரு கிளை கழக செயலராக இருந்திருப்பார், முன்னாள் வட்ட செயலராக இருந்திருப்பார், இல்லை முன்னாள் பகுதி செயலராக இருந்திருப்பார், இல்லை வந்து ஒரு ஒரு பதவி சுகமே இதுவரையிலும் பார்க்காம ஐயா கலைஞர், ஐயா கலைஞர், ஐயா ஸ்டாலின், ஐயா ஸ்டாலின் வெறும் குரலை ஒண்டி அந்த கட்சிக்கு கொடுத்துட்டு அந்த மாதிரி இந்த மாதிரி இவர்களோட பிரச்சனை வந்து நிறைய இருக்குது. இப்போ ஆளுகின்ற அரசு வருது அப்படின்னா அடிப்படையில் வந்து அந்த தொண்டர்களோ இல்லை அந்த கிளையில் இருக்கிறவங்க என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு 4 விஷயம் நடக்கணும். நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நல்லது கெட்டது அப்படின்னா அமைச்சர் வரணும், கட்சி தலைமை வரணும், பங்கு பெறணும். இதை வந்து ஒரு ஒரு நல்லதோ கெட்டதோ அது வந்து ஒரு லோக்கலில் வந்து ஒரு திமுக கட்சி விழாவாக நடத்தணும் அப்படின்ற. ஒரு உதாரணத்துக்கு 3 நாட்களுக்கு முன்னாடி மனோகர் சொல்லிட்டு கலை சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறார், திமுகலாம் முன்னணி நிர்வாகி. மாணவர் அணியில் வந்து அவர் பண்ணாத சேட்டைகளே கிடையாது. ஸ்ருங்கேரி சாமியார் வந்த பொழுது இவர் தலைமையில் அப்போது வந்து மாணவர் அணியில் ஒரு சிலர்லாம் இருக்கிறாங்க முக்கியமானவர்கள். அவங்கெல்லாம் போயிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு பேனரை கிழிக்கிறாங்க. பேனரை கிழிக்கும் போது அந்த ஸ்ருங்கேரி சாமியாருக்கு வந்து பிளாக் கேட் கொடுத்துருக்காங்க, அவர் ஹிட் லிஸ்ட்டில் இருக்கார். அப்போது இந்த கருப்பு பூனை படையெல்லாம் வந்து திமுக மாணவர் அணி தொண்டர்களை வந்து சுற்றிக்கிறாங்க. நாங்கள் எதுவும் பண்ணல எதுவும் பண்ணல அப்படின்னோடனே என்ன ஆயிருக்குன்னா, அங்கே இருக்கிற போஸ்டரை இவங்க கிழிச்சிருக்கிறாங்க. அது வந்து இந்தின்னு நினச்சி இவங்க பிக்கிறாங்க, அது சமஸ்கிருதம்.
ஓகே ஓகே.
அப்போது தமிழ் அல்லாத வேறு எது இருந்தாலும் தமிழ்நாட்டில் அது இந்தி, இதை வந்து நம்ம பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது அண்ணாவோட ட்ரைனிங், கலைஞரோட பயிற்சி. அப்படி வந்த ஒரு நபர் வந்து மனோகர் இன்னைக்கு வந்து ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் உடம்பு சரியில்லாமல் இருக்கார். மா சுப்பிரமணியன் அவர்களுக்கு அந்த தகவல் போகுது. போன உடனே என்ன பண்ணுறாரு, போய் பார்த்துட்டு அவங்களோட ஃபேமிலியெல்லாம் வந்து கூப்பிட்டு, ஏன் எனக்கு சொல்லணும்னு உங்களுக்கு தெரியலையா, எனக்கு யாரோ ஒருத்தர் சொல்லி தான் நான் வந்து பார்க்கணுமா, ஏன் முன்னாடியே சொல்லணும்னா? அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லை உங்களுக்கு அமைச்சர் நிறைய வேலை இருக்கும். அப்போது அந்த ஒரிஜினல் திமுக காரர்கள் நம்ம பின்னாடி அரசியலுக்கு வந்தவங்க இல்லை நம்ம கூட பயணம் பண்ணவங்க கிட்ட போய் நம்ம போய் எதுவும் உதவின்னு கேட்கக்கூடாது அப்படின்னு நினைக்கல.
நான் ஒரிஜினல் திமுக காரன்.
நான் ஒரிஜினல் திமுக காரன், நான் வந்து எனக்கு பதவிகள் வந்தாலும் சரி பதவிகள் இல்லைனாலும் சரி என் கை உதயசூரியனுக்கு தான் போகும் அப்படின்ற மாதிரி இந்த மனநிலையில் நிறைய இருக்கும்போது அப்போ அமைச்சர் வந்து வருத்தப்படுறாரு, என்ன கலை நீ இப்படியெல்லாமா நினைக்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு ஒன்றும் இல்லை நான் பார்த்துக்கிறேன், நீ எப்படி உனக்கு உடம்பு சுகம் இல்லாமல் போகுது நான் பார்த்துக்கிறேன், நான் ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்லிட்டு உடனே டீனை கூப்பிட்றாரு, அவங்கள கூப்பிட்றாரு. ஒரு அவருக்கு வந்து அந்த திமுக ஃபங்க்ஷனரிக்கு பயங்கர சந்தோஷம். என்னடா அவர் கூப்பிடல, அமைச்சராக வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு இதெல்லாம் பண்ணோன்னா அது வரலும் கொஞ்சம் சாஞ்சிக்கிட்டு இருந்தவர் எழுந்து உக்காடுறாரு. எழுந்து உட்காந்துட்டு டாக்டரை கூப்பிட்டு சரி நான் எப்போ நடப்பேன், நான் எப்போ வீட்டுக்கு போகலான்லாம் பேசுகிறாரு.
ஒரு உற்சாகம் வந்துருச்சு.
ஒரு உற்சாகம். இதில் வந்துட்டு இப்போது அமைச்சர் வந்து அவருக்கு வந்து இப்போ இவர் வந்து நமக்கு தெரிஞ்சவர் தான், இங்கே பக்கத்தில் தான் இருக்கிறார். இப்போ இந்த வடசென்னை அரசியல் அத்துப்படி கனிமொழி அவர்கள்லாம் எங்கே பார்த்தாலும் வந்து நின்று பேசுவாங்க. அதே மாதிரி ஸ்டாலின் அவர்களும் வந்து பார்த்தா வந்து இவரை பார்த்தா வந்து சிரிப்பார், இவரும் வணக்கம். அப்போ மூத்த நிர்வாகி நிறைய பேரோட நிலைமை இன்னைக்கு திமுகவில் இந்த மாதிரி இருக்கு. அப்போ நீங்கள் வந்து duraimurugan அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டு சொன்னீங்க, நான் வந்து நிறைய பேருக்கு தெரியாத எடுத்துக்காட்டு நான் ஒன்று சொல்கிறேன். அப்போது இந்த கட்சியில் வந்து இந்த மாதிரி சிறு பிரச்சனைகள் இருக்குது. இதை சரி செய்யறதுக்கு தலைமை கிட்ட அவங்கக்கிட்ட ஒரு யுக்தி இருக்கானா இல்லை. ஒன்று. இரண்டாவது, முக்கிய நபர்கள் இருக்காங்க இல்லையா, இப்போ ஐயா முதலமைச்சரை பார்க்கணும் இல்லை ஐயா திரு udayanidi யை பார்க்கணும் அப்படின்னா அந்த போய் பார்க்கக்கூடிய அந்த ஆக்சஸ் இருக்குது பாருங்க, அது நிறைய இடத்துல கட்டாயிருக்கு. இப்போ இது இரண்டாவது பிரச்சனை. மூன்றாவது பிரச்சனை நீங்கள் சொன்ன அந்த முக்கிய பிரச்சனை, இந்த வயசானவங்களாம் ஒதுங்கிடணும், அதாவது அமைச்சரவை பதவியில் இருக்கவங்களாம் ஒதுங்கிடணும் அப்படின்னா இங்கே அடிப்படையில் என்னன்னா திமுக வந்து ஒரு மக்கள் சார்ந்த இயக்கமாக இருந்தது மாறி இன்னைக்கு குறுநில மன்னர்களுக்கு உண்டான இயக்கமாக மாறிவிட்டது. நீங்கள் வந்து இப்போ இதை மாற்றணும்னா இப்போ மாற்ற முடியாது, முன்னாடியே மாற்றிருக்கும். இப்போ நீங்கள் இதுக்கப்புறம் மாற்றினீங்கன்னா இதனால் வேலை சில பிரச்சனைகள் வரும். என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, பாஜக காத்து கொண்டிருக்கிறது.
ம்.
செந்தில் பாலாஜியோட நிலைமை பார்த்தோம். செந்தில் பாலாஜி இன்னைக்கு நான் பாஜகவோட வரேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னால் 5-3 அடுக்கா எல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும், பெயில் கிடைக்கும், அவர் வரலாம், என்னென்ன வேணுமோ கேட்குறதெல்லாம் நடக்கும்.
இப்போ ஹியரிங் முடிஞ்சு கூட தீர்ப்பு வாசிக்க மாட்டேங்கிறாங்களே.
வாசிக்கணும். ஆமாம் ஆமாம், ஏறி முடிஞ்சு கூட தீர்ப்பு வாசிக்க மாட்டாங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு சூழலில் நீங்கள் மூத்த நிர்வாகிகளை வந்து நீங்கள் களை எடுக்கிறீங்க இல்லை ஓரம் கட்டுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு செட் ஆகாது. ஒருவேளை காங்கிரஸ் ஆட்சி வந்து விட்டது, காங்கிரஸ் மத்தியில் உட்காந்துருக்குறாங்க, அப்போ இந்திய கூட்டணி ஆளுகின்ற நேரத்தில் உங்களுக்கு 40 பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிற வேலையில் அப்போ நீங்கள் ஒருத்தராக இந்த இல்லைங்க நீங்கள் 80 வயசு ஆகிட்டீங்க போங்க. இப்போ வீரபாண்டி ஆறுமுகம்லாம் வயது முதிர்வு அப்படின்னா யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு திருப்பி கேட்பாரு, சரி எனக்கு வயசாயிடுச்சு நான் ஒதுங்கிறேன், உங்களுக்கு அந்த கேள்வி வருது. இப்போது திமுக என்பது வந்து ஒரு லிமிட்டெட் கம்பெனி அல்ல. அதுக்கு வந்து duraimurugan அவர்கள் உழைத்திருக்கிறாரு, வீரபாண்டி ஆறுமுகம் உழைத்திருக்கிறாரு, அது மாதிரி நீங்கள் சொல்லிகிட்டே போனால் பேராசிரியர்
கலைஞர் சொல்லுவாரே, மாவட்ட செயலாளர் ஒவ்வொருத்தரும் மந்திரிக்கு சமம், ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ திமுக மாவட்ட செயலாளர் மந்திரி மாதிரியா அப்படின்னு.
மந்திரி மாதிரின்னு. அப்போது இந்த கட்டமைப்பு இப்படி உருவாக்கி நீங்கள் அன்னைக்கு காலத்தில் சிமெண்ட்டு காங்கிரீட்லாம் போட்டு பண்ணிட்டீங்க, இப்போ நீங்களே அதை உடச்சி திருப்பி மாற்றணும் போது அதில் பல சில பல பிரச்சனைகள் இருக்குது. அதே மாதிரி அதிமுகலேருந்து வந்து சேர்ந்தவர்களுக்கு அதிக முக்கியத்துவம். இது ஆல்ரெடி இருக்கிற சீனியர்ஸை ஒரு நெருடல் இருக்குது. ஆனால் பிரச்சனை என்னன்னா இருக்கிற சீனியர்ஸ் நிறைய பேர் வேலை பார்க்க மாட்றாங்க, கட்சிக்கு புதுசாக யாரையும் கொண்டு வர விட மாட்றாங்க. யாருன்னா போய் அவங்கக்கிட்ட ஒரு கருத்து சொல்லணும், மக்கள் பிரச்சனை பேசணும்னா பிஸியாக இருக்கிறாரு அப்புறம் வாங்க, ஓசின்னு பேசுறது, எடுத்து எழுந்து பேசுறது, இந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்குது. இது வந்து உள்ளபடியே திரு ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த உட்கட்சி பிரச்சனை இருக்குது பாருங்க. ஐயா திரு எடப்பாடியோட பழனிசாமியோட பிரச்சனை என்னன்னா உட்கட்சி பிரச்சனையை விட பிரிஞ்சு போனதெல்லாம் கயிறு போட்டு இழுத்து சேர்க்கிற பிரச்சனை அவர் பிரச்சனை, செதறினதெல்லாம் திருப்பி அணைக்கிற பிரச்சனை அவர் பிரச்சனை. இவர் பிரச்சனைனா எல்லாம் சேர்ந்தா மாதிரி இருக்கு, பட் உள்ளுக்குள்ள எல்லாம் நண்டு மாதிரி இருக்கு, எது காலை எது பிடிச்சி வலிக்கும் அப்படின்ற மாதிரி தெரியல. அது இவரோட பிரச்சனை, ஐயா திரு முதலமைச்சரோட பிரச்சனை. அதனால இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுமே இப்போ வந்து ஒரு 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 ப்ராப்ளமேட்டிக் ஃபேஸில் போகுது. இந்த ப்ராப்ளமேட்டிக் ஃபேஸில் போகும்போது பிஜேபி அசுர பலத்தோடு திருப்பி மூன்றாவது முறையாக உட்காந்துருக்கு. எதனா ஒரு விஷயம் வல்னரபிள் ஆச்சுன்னா அதிமுகக்கு என்ன பிரச்சனை அப்படியே காத்துக்கிட்டு இருக்கு.
அப்படியே காத்துக்கிட்டு இருக்கு.
அதிமுகக்கு என்ன பிரச்சனையை பண்ணுச்சோ அதே பிரச்சனையை திமுகவுக்கும் வர வைக்கும்.
ஆனால் திமுகல இருந்து சிண்டைகள் வருவார்னு அண்ணாமலை சொல்லி 1.5 வருஷம் ஆச்சு, அப்படி ஒன்றும் வர வைக்க முடியலையே.
இல்லைங்க, அது என்னன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆட்சி இருக்குது, இன்னொன்று கட்சி வந்து ஓரளவுக்கு கட்டுக்கோப்பு. அதாவது பிரச்சனைகள்னா பஞ்சாயத்து இருக்க தான் செய்யும். மூக்குன்னு இருந்தால் எப்படி உங்களுக்கு தும்பல் வருமோ அந்த மாதிரி கட்சின்னு இருந்தால் இந்த பிரச்சனைகள் இருக்கும். அது வந்து சமாளிக்கிற அளவில் அந்த த்ரெஷோல்டில் இருக்கா இல்லை த்ரெஷோல்டை தாண்டி போச்சான்றது தேர்தல் நேரத்தில் தான் தெரியும். இப்போ பார்க்கும்போது நீங்கள் வந்து போலீஸோடு போக போகிறீங்க, வர போகிறீங்க, உங்களுக்கு எல்லாமே ஆதரவான ஒரு தகவல் செய்திகள் தான் சொல்லுவாங்க. உள்ள கீழே என்னென்ன புகையுது என்னென்ன பிரச்சனைன்றது வராது. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவர் காதுக்கு போய் அதை சரி செய்கிற மாதிரியும் தெரியல. அதனால் திமுகவுக்குமே நிறைய பிரச்சனைகள் காத்து கொண்டிருக்கு. திமுக வந்து ஆட்சியில் இருக்கிற காரணத்தினாலும் அது ஒரு பிரதான கட்சியாக இருக்கிற காரணத்தினால எல்லாம் அமைதியாக போகுது.
அப்படிதான் பார்க்கணும்.
பட் யாருன்னா எங்கன்னா எதனா ஒரு பிரச்சனை ஆரம்பித்தா அது எப்போ வேணால் பிரச்சனைகள். ஏன்னா சீனியர்ஸ் நிறைய இவங்க எப்படி சீனியர்ஸ் மேலே வெறுப்பில் இருக்கிறாங்களோ அதே மாதிரி சீனியர்ஸும் அதிருப்தியில் இருக்காங்க.
பல
ஆமாம் சரிங்க, நீங்கள் எடுத்துக்காட்டுங்க. ரஜினி அவர்கள் வந்து கிண்டல் பண்ணுறாரு, இல்லை ஒரு விஷயம் சொல்றாரு, 24 மணி நேரத்துக்குள்ளே ரஜினிக்கு பதில் சொல்கிறார் duraimurugan.
பல்லு போன நடிகர்.
என் தலைமைக்கும் எனக்கும் 1000 இருக்கும், நடுவில் நீங்கள் யார்? இந்த பேச்சை வந்து duraimurugan அவர்கள் வண்டி கிடையாது. இதே நீங்கள் கே நேரு வந்துட்டு நீங்கள் ஹிப்னாட்டிசம் பண்ணிட்டு படுக்க வச்சுட்டு அவரை கூப்பிட்டு நீங்கள் விசாரிங்க, என்னங்க அதிகாரிங்களாம் உங்கள் பேச்சு சொல்கிறாங்களா, காவல்துறையெல்லாம் உங்ககிட்ட எப்படி இருக்கிறாங்க, நல்லா பழகுறாங்க அப்படின்னா அவரும் அதே தான் சொல்லுவார். எனக்கும் என் தலைவர் தளபதிக்கும் 1000 இருக்கும், நடுவில் நீங்கள்லாம் யார்? நான் அவர் ஒரே குடும்பம் திமுக, நீங்கள்லாம் குறுக்கில் வரக்கூடாது, நீங்கள்லாம் வெளியில் போங்க. இதுதான் அவங்களோட பதிலாக இருக்கும். இது வந்து இந்த பதில்னால இவர்கள்லாம் அதிமுக ஆதரவாளர்கள் இல்லை அதிமுகவுக்கு போக போகிறாங்க அப்படின்ற பொருள் கிடையாது. அப்போ அடிப்படையில் இந்த பிரச்சனைகளை சரி செய்ய முடியும்னா இது முதல்வர் ஸ்டாலினால மட்டும்தான் முடியும். மற்ற டிபார்ட்மெண்ட்டை வச்சு பண்ண முடியும், மற்ற அதிகாரிகளை வச்சு நீங்கள் பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா அது முடியவே முடியாது. காரணம் என்னென்னா இவர்கள் உங்களுக்கு கட்டுப்படுவாங்க. அதிகாரிகளுக்கோ இல்லை சூப்பர் ஸ்டார் சொல்லிட்டாரு, இல்லை கமல் சொல்லிட்டாரு, இல்லை அவர் கட்டுரை எழுதிட்டாரு, இவர் செய்தி ஆக்கிட்டாரு அப்படின்னா அதுக்கு கட்டுப்பட மாட்டாங்க. ஸ்டாலின் அவர்கள் சொன்னால் கேட்பாங்க, விட்டு கொடுப்பாங்க. அதை அப்படி தான் அவர் தான் அதை சரி செய்ய முடியுமே தவிர்த்து இது திமுக பிரச்சனை, திமுக தலைமையால் தான் அதை சரி செய்ய முடியும். மற்ற இந்த ஐடியா கொடுக்குறவங்களாம் வருவாங்க, பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள், வியூக அமைப்பாளர்கள், அவர்களெல்லாம் நீங்கள் அவங்கெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க.
அவங்களாம் அந்த மாதிரி வேலையை ட்ரை பண்ணாங்க, சீனியர்களை அவமதிக்கிறது.
இவங்க ஒரு ரூட்டு போட்டு கொடுப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஸ்கெட்சு போட்டு இல்லை இல்லை இந்த 3 ரோடு வருது, இங்கே நில்லுங்க, இதை பண்ணுங்க, இதை பேசுங்கன்னெலாம் அவங்க சொல்லுவாங்க. துட்டை வாங்கிட்டு ஜெயிச்சா வாழ்த்து சொல்லுவாங்க, தோத்துட்டா துட்டை வாங்கிட்டு போயிடுவாங்க. இவங்க அப்படி கிடையாது. நல்லதோ கெட்டதோ நாளைக்கு கட்சி தான். இதை தான் அண்ணா சொன்னார். அப்போ அதனால தான் ஜே அன்பழகன் மறைந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள் வருவது தீவிரமாக எதிர்த்தார். ஐயா திரு ஸ்டாலின் அவர்கள்கிட்டே முகத்துக்கு நேராக பேசினவர் அவர்.
நம்ம கட்சிக்கு எதுக்கு?
எங்களை நம்புங்க, நம்ம கட்சின்றது வேற
நம்மளை விடவா பீகார்காரனுங்க டி நகரில் எப்படி ஓட் பேங்குன்னு பீகாரில் உள்ளவர் சொல்லிடுவாரா?
அப்படின்லாம் கேட்டவர்.
மண்ணடி எப்படி ராயபுரம் எப்படின்னு பீகார்காரர் சொல்லிடுவாரா?
ஆமாம், அப்போது அந்த உண்மையே வந்து கட்சி வந்து கவனிக்கணும். அப்போது உங்களுக்கு வந்து சொல்கிறவங்க டிசைன் டிசைனாக கதை சொல்லுவாங்க, அண்ணா அவர் அதை பண்ணிட்டார், இவர் இதை பண்ணிட்டார். அதை நீங்கள் தான் வந்து அதை எது கரெக்டுன்னு பார்த்து அதை சரி செய்யணும். ஆனால் பட் பிரச்சனைகள் இருக்கிறது, பிரச்சனைகள் இல்லாமல். இன்னொன்று, இப்போ போகும்போது வேறு அவர் வந்து ஏர்போர்ட்டில் மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லிட்டு போயிட்டார், வெயிட் அண்ட் சீன்னு சொல்லிட்டு போயிட்டார்.
ஆமா ஆமா, மார்க்சிய தத்துவத்தை சொல்லிட்டு போயிருக்காரு.
இப்போ வெயிட் அண்ட் சீன்னு சொல்லும்போது இப்போ ஆல்ரெடி எல்லாருக்குமே வயசு ஜாஸ்தி, யாருக்கும் வந்து 40 45 கிடையாது, எல்லாம் சுகரு பிபி மாத்திரைலாம் போட்டு தூக்கம் வருமா? இப்போ அமைச்சர்கள் வந்து மன உளைச்சலில் தானே தூங்கிட்டு இருப்பாங்க.
திருப்பி வரும்போது என்ன நடக்க போகுதோ,
திருப்பி வருமோ, என்ன நடக்குமோ, ஏது நடக்குமோ, நீயா இருப்பியோ அப்படின்னு இந்த பிரச்சனைலாம் இருக்குது.
நானா இருப்பேனோ நீயா இருப்பியோ?
இப்போ இதெல்லாம் எப்படி இது பண்ணுறது?
ஓ,
அதாவதுங்க ஒன்றே ஒன்று, கெட்ட பேர் வராமல் பார்த்துக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படி சொல்லிட்டு போயிருந்தா கூட பரவாயில்ல. வெயிட் அண்ட் சி, மாற்றம் ஒன்றே மாறாதுன்றது it's a very loaded statement.
சம்பவம் இருக்கு.
அதாவது அப்போ என்னன்னா, திமுக இது அம்மையார் ஜெயலலிதா பாணி, அவர்கள் தான் வந்து எப்போ எது வேணால் நடக்கும், யாரை வேணால் தூக்குவேன் எடுப்பேன்ற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க.
ஆமாம்.
ஆனால் இவர் சொல்கிறாரு, ஆனால் அதை செய்யறது இல்லை. ஆனால் அது சொல்லும்போது அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு பாருங்க.
ம்
அது திரு முதல்வருக்கு தான் அது ஒரு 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 நெருடல், ஒரு சிக்கல். அது இப்படி பண்ணால் அங்கே மைனஸ் ஆகும், அந்த சரி பண்ணால் வேறு இடத்துல பிரச்சனை வரும், சரி பண்ணாமல் விட்டானாலும் வேறு சில பிரச்சனைகள் வரும். அப்போது உதாரணத்துக்கு தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, பட்டியலின சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க.
ம்
அவங்களாம் சொல்லிக்கிற மாதிரி மாவட்ட செயலரே கிடையாது,
ரெண்டு கட்சியிலையுமே இல்லை.
ரெண்டு கட்சியிலையுமே இல்லை.
இமயம்னு ஒருத்தர் திமுகவில், இமயத்தோட தம்பி, எழுத்தாளர் இமயத்தோட தம்பி ஒருத்தர்.
ஒருத்தர் இருக்கிறாங்க, பட் அதாவது சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, அமைச்சர்கள்னு இருக்கிறாங்க. உண்மையிலே இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, முதல்வர் பேசுகிறார் இல்லை udayanidi பேசுகிறார், அப்போது இந்த சிறுபான்மையினர் சம்பந்தமான அமைச்சர்களோ இல்லை அவர்கள் பக்கத்தில் கூட நிற்கிறது இல்லை. அந்த பக்கத்தில் நிற்கிற அந்த சீனியாரிட்டி கூட அவங்க கொடுக்கறதில்ல. அவங்களும் அரசியல் வந்து ஒரு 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 ஆக்ரோஷமாக ஒரு நல்ல அரசியல் அவங்களும் பண்ணுறதில்ல. நமக்கு இது போதும் அப்படின்ற மாதிரி அவங்களும் இருக்கிறாங்க, இவங்களும் ஓகே. அப்போ அந்த சமூக நீதின்றது அது ஏட்டு சுரைக்காக தானே இருக்குது. எல்லாரும் வந்து இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எங்கே வந்து இப்போ கே.என். நேரு இருக்கிறாரு, ஸ்ட்ராங் மேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஐயா திரு டிஆர்பி ராஜா இப்போ அவர் அந்த இடத்துல வராரு. அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு நீங்கள் சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பட்டியலின மக்கள் சார்பாக யாருன்னா ஒரு ஸ்ட்ராங் லீடர், ஆ ராஜா வந்து பட்டியலின அதில் சேர்க்கவே முடியாது. அவர் தனிப்பட்ட மெரிட் லிஸ்ட்டு, அது வேற வேற. அதை தாண்டி எங்கே இல்லை
நீங்கள் சொல்ல போகிற அமைச்சரவை மாற்றத்தில் அந்த மாதிரியான விஷயம் எதிர்பார்க்கலாமா?
கொண்டு வந்தால் நல்லது. அதை அமைச்சரவை மாற்றத்தை விட மாவட்ட செயலர்கள் மாற்றிட்டு கெப்பாசிட்டி இருக்கணும்.
ம். மாவட்ட செயலாளர்களை கொண்டு வர்றது பெரிய விஷயம்.
இப்போ உதாரணத்துக்கு ஆமாம், இப்போ உதாரணத்துக்கு நான் கேட்ட இந்த கேள்விக்கு என்ன தெரியுமா பதில் சொல்லுவாங்க? ஏன் சென்னை மேயர் பிரியாவை கொடுத்தோமே நாங்கள், அவங்க வந்து தாழ்த்தப்பட்ட அப்படின்வாங்க.
அருந்ததியர் பட்டேல் சமூகத்தில்.
நான் கேட்குறேன், சரி நீங்கள் கொடுத்தீங்க, சென்னை உண்மையிலே நல்ல பெயரை சிறப்பாக எடுத்திருக்காங்களா மேயர் அவர்கள்? நேற்று ஒரு மன்ற கூட்டம் நடக்குது. மன்ற கூட்டம் நடக்கும்போது மருத்துவத்துக்கும் மக்களை தேடி மருத்துவம் நடத்துறதுக்கு போதிய அளவில் டாக்டர் இல்லை, நர்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேயே மன்றத்திலே கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. யாரும் கூட்டணி கவுன்சிலர்கள் திமுக இருக்கிறவங்க. நாய்பிடி பிரச்சனை எவ்வளோ இருக்குது? நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ ஸ்டாலின் அவர்கள் அங்கே இருக்கிறார், அவர் தான் மேயரனா எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக மாற்றினாங்க. அதெல்லாம் நம்ம குறை சொல்லக்கூடாது. அடுத்து மா சுப்பிரமணியன் இருந்தார், அப்புறம் சைதை துரைசாமி இருந்தார். இதெல்லாம் பார்த்துட்டு இவங்க பிரியா அவர்களோட அந்த கிராஃப் பார்க்கும்போது மேயர் வீட்டில் முற்றுகை மழை வெள்ள காலத்தில், நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்.
ம்.
அப்போது நீங்கள் வந்து சமூக நீதின்ற பேரில் ஒரு டோக்கனிசம்க்கு ஒரு மேயரை கொடுத்துருக்கீங்க, ஒரு வலிமையான ஒரு மேயரை கொடுத்தீங்களான்ற முத கேள்வி. அப்படி நீங்கள் மேயரை கொடுத்துருந்தீங்கன்னா எங்கே அந்த வலிமைன்றது ரெண்டாவது கேள்வி.
இல்லை, ஒரு வாய்ப்பு கொடுத்து அடுத்து அவங்கள தகுதிப்படுத்திக்குவாங்கல்ல. இப்போ கொடுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், கொடுக்கலைங்குவாங்க.
படுத்திக்கிட்ட மாதிரி தெரியல.
இப்போ நாங்கள் ஒரு பெண்ணுக்கும் கொடுத்துருக்கோம், ஒரு அருந்ததியர் கொடுத்துருக்கோம், ரெண்டு விஷயம் நீங்கள் சொன்ன மாதிரி சமூக நீதி அடிப்படையில் சொல்லியிருக்கலாம்.
சரி,
இப்போ கொடுத்ததுக்கப்புறம் அவங்க இன்னும் சிறப்பாக ஏன் மாசு மாதிரி செயல்படல, சைதை துரைசாமி மாதிரி செயல்படலன்னு கேட்கும்போது இப்போ தானே வந்திருக்கிறாங்க, அடுத்து அவங்க தயார்படுத்திக்குவாங்கல்ல.
கரெக்ட், இப்போ தானே வந்திருக்காங்க, தயார், அது நல்லது.
ஆ
ஏன்னா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸோட இவங்க எக்ஸ்பீரியன்ஸ் சேர்க்க முடியாது, இவங்களுக்கு வயர்.
ஆமாம். ம்.
நான் என்ன கேட்குறேன், 2 வருஷம் 3 வருஷம் ஒரு புலிக்குட்டிக்கு வந்துட்டு ஒரு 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 2 மாதம் 3 மாதத்துல அது பாய ஆரம்பித்தோம். நான் அப்படியே எடுக்கிறேன் சகோதரி பிரியா அவர்களை.
எங்கன்னா மேயர் ஆய்வு பண்ணாங்க, மேயர் சஸ்பெண்ட் பண்ணாங்க, மேயர் நடவடிக்கை அப்படின்ற மாதிரி நீங்கள் எதனா செய்தி படிச்சிங்களா? கார்பரேஷனில் ஊழலே இல்லையா? கார்பரேஷனில் எல்லாருமே காசு வாங்காமல் தான் வேலை பார்க்குறாங்களா? குப்பை எல்லா இடத்துலையும் வாரப்பட்டதா? கம்யூனிஸ்ட் தோழர்கள் 2 நாளைக்கு முன்னாடி போராட்டம் பண்ணுறாங்க. என்னன்னா, ப்ரைவேட்டைசேஷன் பண்ணாதீங்க, பெசன்ட் நகர் பீச்லேயும் மெரினா பீச்லேயும் துப்புரவு தொழிலாளர்கள் வேலையை வந்து தனியாருக்கு கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு விசிகாவும் சேர்ந்துருக்கிறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம், விசிகாவும் சேர்த்து பண்ணியிருக்காங்க.
நான் என்ன கேட்குறேன்னா, அந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி ஒண்டி தான் குரல் கொடுக்கணுமா? உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் வந்து சமூக நீதியெல்லாம் பேசுகிறீங்களே, இந்த வேலையை செய்கிறவங்க தாழ்த்தப்பட்டவங்க தானே, அந்த வேலையை பிடுங்கிட்டு நீங்கள் வந்து தனியாருக்கு கொடுக்குறீங்க. இந்த டெண்டர் யார் எடுப்பா? செல்வந்தம் படைச்சவங்க, பணக்காரர் எடுக்க போகிறாங்க. அவங்க எடுத்துகிட்டு என்ன பண்ணுவாங்க, இவங்களோட வேலையை கம்மி பண்ணிவிட்டு மிஷினை வச்சு பண்ணுறேன், அதை வச்சு பண்ணுறேன்னு சொல்லிட்டு டெய்லி பெருக்கிற இடத்துல 3 நாளைக்கு ஒரு வாட்டி பெருக்குவாங்க, 4 நாளைக்கு ஒரு வாட்டி ஆமாம் 4 நாள் ஆமாம் கான்ட்ராக்ட் போடுவாங்க.
ஆமாம், ஒப்பந்த பணியாளர்ல போடுவாங்க, கான்ட்ராக்டு.
4 நாளைக்கு ஒரு வாட்டி குப்பை வாடுற இடத்துல 6 நாளைக்கு ஒரு வாட்டி வாங்கிட்டு அவங்க நாங்கள் காசை மிச்சம் பண்ணிட்டு அவங்க லாபம் சம்பாரிச்சுட்டு உங்களுக்கு டெண்டருக்கு என்னவோ செட்டில் பண்ணணும். இதுதானே வெளிப்படையாகவே பேசுவோமே, டெண்டர் விடணும், அதற்கு வேண்டி தானே இந்த வேலையை பண்ணுறீங்க. இதற்கு எதுக்கு ஒரு மேயரு? அப்போ அடுத்த கேள்வி வரும், மாசு இருந்தபோது வரலையா, தயவுசெய்து துரைசாமி இருந்தபோது வருமா? அதெல்லாம் தவறு. மேயர் பிரியா காலத்தில் நான் இருக்கிற வரலும் மேயராக இருக்கிற நான் கையெழுத்து போட மாட்டேன். Come what may I will face it. துப்புரவு தொழிலாளர்கள் அவங்களுக்கெல்லாம் நான் தான் தாய், நான் தான் மாநகர தந்தை, நான் தான் மேயர். எல்லாருக்கும் வந்து பணி நிரந்தரம் உறுதி. இதை இந்த மேயர் நான் உறுதி செய்கிறேன். ஒரு கொள்கை முடிவு எடுக்கலாம்ல, என்னங்க ஆகிட போகுது? என்ன பதவியிலேருந்து எடுத்துருவாங்களா? அந்த தைரியம் இருக்கா? அப்போ நீங்கள் யாருன்றதே உணராமல் இருக்கிறீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அமைச்சர் வராருன்னா அங்கே திபு திபுன்னு போய் நிற்கணும், இங்கே அமைச்சர் வராருன்னா இங்கே திபு திபுன்னு போய் நிற்கணும். முதலமைச்சர் வராரு அப்படின்னும் போது, ஏர்போர்ட்டில் வராருன்னும் போது சென்னையினுடைய மேயர் புரோட்டோகால் நம்பர் 1, வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் டெப்டி மேயர், 3ஆம் நம்பர் கார்பரேஷன் கமிஷனர். இதுதான் சிட்டி புரோட்டோகால். இது எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, வெளிநாட்டிலேருந்து தூதுவர் வந்தாலும் போய் மேயர் ரிசீவ் பண்ணலாம். அப்பேற்பட்ட பதவி உங்களுக்கு வந்திருக்கு. நீங்கள் வந்து
அமெரிக்காலலாம் மேயர் பதவிங்கிறது is equal to chief மினிஸ்டர்ல.
ஆமாங்க, அது வந்து ஒரு குவாசி ஜுடிஷியல் பாடி. நீங்கள் ஒரு 8 IAS அதிகாரியை கட்டுப்படுத்தி வேலை வாங்குற ஒரே பதவி இருக்குன்னா மேயருக்கு தான். அமைச்சர்களுக்கு கூட கிடையாது. அமைச்சருக்கு பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி இருப்பாங்க, அது கீழே கமிஷனர் இருப்பாங்க, சம்டைம்ஸ் டைரக்டர் இருப்பாங்க. இந்த 3 போஸ்ட் தான் ஐஏஎஸ்ஸே வரும். இங்கே அப்படி இல்லை, commissioner, RDC, regional deputy commissioners 3 பேர். அது இல்லாமல் இது health DC, deputy commissioner health, deputy commissioner works, deputy commissioner education. அது இல்லாமல் வந்து சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு இந்த ஏசி கேப்புமே வந்து சம்டைம்ஸ் கன்ஃபர்ட் ஐஏஎஸ்லாம் போடுவாங்க. அப்போ ஒரு 7-8 ஐஏஎஸ் அதிகாரி, 200 வார்டு, ஒரு இந்த சைடு எடுத்தால் 15 ஜோனல் ஆஃபீஸர், எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர், இந்த சைடு எடுத்தால் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஒரு சீஃப் இன்ஜினியர்.
பிடபிள்யூடியில் இருக்கிறத விட கார்பரேஷனில் சீஃப் இன்ஜினியர்ஸோட எண்ணிக்கை ஜாஸ்தி. அப்பேற்பட்ட பதவி கையில் வச்சிருக்கிறது கத்தி, அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியணும் இல்லையா? ஆனால் எங்கள் மேயர் என்ன பண்ணுறாங்க, பாவம் பாதி நேரம் அமைச்சர்களோட பின்னாடி போகிறோம். அப்போது அட்லீஸ்ட் அமைச்சர் அவர்களாச்சும் சொல்லணும், அம்மா நீங்கள் வந்து எங்கள் பின்னாடி உங்கள் மேயர், நீங்கள் போய் உங்கள் வேலையை பேர் எடுங்க, இதுதான் சமூக நீதி, இதுதான் திராவிடம், இதுதான் திமுக, அப்படி வரணும். அப்போ நீங்கள் இப்போ திரௌபதி முர்மு மாதிரி சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தருக்கு ஒரு போஸ்ட்டை போட்டுட்டு, இல்லை கோவிந்தன் ஒருத்தர் பதவி கொடுத்தீங்க, அவர் என்ன பண்ணாருன்னு இன்னி வரையிலும் எதுவும் தெரியல.
கோயிலுக்குள்ள வராதுன்னா வராம நின்றுக்கிட்டாரு.
வராத கோயிலுக்குள்ள வர மாட்டேன், ஆமாம், அப்புறம் வரமாட்டேன், ரைட்டு, ஏன்னா பதவி கொடுத்தீங்க நான் வரமாட்டேன்.
ஓகே ஓகே. நாடாளுமன்றத்துக்கு வராதுன்னா வராம நின்றுக்கிட்டாரு. ஆமா.
சமூக நீதி வளர்ந்துச்சு, ஆமாங்க வளர்ந்துச்சு, இதுதானே. அப்போ பிஜேபியை நம்ம அங்கே பேசுகிறோம், விமர்சனம் பண்ணும்போது நம்ம இங்கே இது பேச மாட்டோமா? அப்போ அதனால தான் சொல்கிறேன், சமூக நீதினு இவங்க பதவி கொடுக்குறதுன்றது பதவி இல்லை, அவர்களுக்கு அந்த கெப்பாசிட்டி, அவர்களுக்கு அந்த அந்த ஆக்ரோஷமான அரசியல், ஆளுமையான உண்டான அரசியல் அது வந்து இருக்கான்னா இல்லை.
அந்த ஆளுமையை உருவாக்கும். இல்லை, இப்போ நீங்கள் ஒரு ஒரு அரசியல் பார்வையாளராக எதிர்பார்க்குற மாற்றம், இப்போ ஒரு duraimurugan உட்பட சீனியர்ஸ் எல்லாம் ஸ்டாலின் தூக்கத்தை கெடுக்கிறாங்க அப்படின்னு ஸ்டாலினே சொல்லியிருக்காரு, நீங்கள் சொல்லலை.
ம் ம் நம்மவர் என்ன பிரச்சனை கொடுப்பாங்களோ.
காலைல எந்திரிச்சா போதும் ஐயோ அப்படின்னு நம்ம ஆளுங்க என்ன பிரச்சனை கொடுப்பாங்கன்னு தெரியல என்னதுக்கு சீனியர் மினிஸ்டர்களே விழுந்து சிரிச்சாங்க, நம்மளை தான் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி. இது நடந்தது ஒரு 9 மாதம் 1 இயர் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ duraimurugan பேரை சொல்லி ரஜினி பேசியிருக்காரு, முதலமைச்சருக்கு ஹேட்ஸ் ஆஃப் சொன்னோன்னா அவர் எந்திரிச்சு நின்னு வணக்கம் வைக்கிறாரு. இப்போ ஏதாவது இதில் ஒரு சேஞ்ச் வர வாய்ப்பு இருக்கா? சீனியர்கள் வழிவிடணும்னு சொல்லியிருக்கிறாங்க, துரைமுருகனுக்கு நீங்கள் வழிவிடுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் அழுத்தம் கொடுக்க வாய்ப்பு வருமா? இல்லை 2-3 புது மினிஸ்டர், இளம் ரத்தம், இதுவரை வராத ஆட்களுக்கு கொடுக்க வாய்ப்பு வரும்னு நினைக்கிறீங்களா? எப்படி பார்க்குறீங்க?
நான் வந்து இது ஒரு வியூகத்தின் அடிப்படையில் தான் இதுக்கு பதில் சொல்ல முடியும். ஏன்னா நம்மக்கிட்ட இதில் தரவுகள் இல்லை.
ஆ ம்
ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க முதலமைச்சர் அன்னைக்கு காலையில் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதான்.
ம்
என்ன கேட்டால் ஐயா திரு udayanidi ஸ்டாலினுக்கு கூட இது 100% கணிக்கிற அந்த சக்தியோ இல்லை அவருக்கு தெரியுமான்றது கூட எனக்கு டவுட்டு தான்.
ம்
மேபி நம்மளை விட அவருக்கு முன்னாடி தெரியுமே தவிர்த்து அவரால் கேரண்டியாக சொல்ல முடியும்.
ம்
ஏன்னா சம்டைம்ஸ் வந்து முதலமைச்சர் வந்து தனிப்பட்ட முறையில் முடிவெடுக்கக்கூடிய தன்மை படைத்தவர் இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர். ஆனால் என்னென்னா கால்குலேட்டட் ரிஸ்க் தான் எடுப்பார். அதாவது duraimurugan அமைச்சரவையிலேருந்து நீக்கம், பொன்முடி அமைச்சரவையிலேருந்து நீக்கம், ஈவாவேலு அமைச்சரவையிலேருந்து நீக்கம், அந்த மாதிரி இருக்காது. மேபி மேக்சிமம் ஒரு கேபினெட் ரீஷஃபிள், அதாவது வேறு துறை இலாக்காக்கள் ஒதுக்கப்படலாம்.
ம்
அப்புறம் சின்ன அமைச்சர்கள்லாம் இருப்பாங்க, நீக்கிட்டாங்க, சரி என்ன பண்ணுறது, வீட்டிலேயே இருப்போம் ஒரு 10 நாளைக்கு, அதுக்கப்புறம் திருப்பி அறிவாலயம் போய் தலைவரை பார்த்து கும்பிட்டு கும்பிட்டு மாவட்ட செயலர் பதவினா காப்பாற்றிக்கலாம், இல்லை அடுத்து திருப்பி எம்எல்ஏவா திருப்பி வருவோம், திருப்பி வேறு எதனா பார்ப்போம் அப்படின்னு அமைதியாக போகிற ஒரு சிலர் பேர் இருப்பாங்க. அவங்கள வேணால் மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கும். அதில் எதனா 1-2 பேர் புதுசுக்கு வரலாம். அதுதான் நான் பார்க்குறேனே தவிர்த்து ஒரு அதிரடி சேஞ்ச். அதாவது ஒரு தரவு ஒன்று சொல்கிறேன். செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர், ஓபிஎஸ் இருக்கிறாரு. செந்தில் பாலாஜி வந்து பதவியிலேருந்து நீக்க போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டமாக இருக்குது. அப்போ பேசிக்கிட்டும் போது ஓபிஎஸ் அவர்கள்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஆனால் அமைச்சரவையில் பார்க்கணும். அப்போ திடீர்னு கிராஸ் ஆகிறோம், ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. நான் அமைச்சர் யாருன்னா உங்களையா உன்னியா அப்படின்ற மாதிரி ஷாக்கு.
ஓபிஎஸ்.
ஆமாம், ஓபிஎஸ் செந்தில் பாலாஜியாக பதவியிலேருந்து நீக்க போகிறாங்கன்னு ஷாக் அவருக்கு, அதிகாரிகள் வந்து சொல்லும்போது.
ம்.
அப்போது இதெல்லாம் வந்து என்னென்னா அதிமுக தான் நடக்கும்.
ம். ம்.
திமுகவில் இந்த மாதிரி ஒரே ஒரு முறை duraimurugan அவர்களுக்கு பதவி வந்து இலாக்கா மாற்றப்பட்டது. அதற்குமே அவர் கலைஞரை போய் சந்தித்து ஒரு சிலதெல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் அந்த திருப்பி அந்த பதவிக்கு வந்து உட்காந்துக்கிட்டார்.
ம்.
ஆனால் திமுகவில் வந்து ஒரு பெரிய சேஞ்சு, ஒரு ஆர்கனைசேஷனல் ரீஸ்ட்ரக்சரு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ், அதற்கும் திமுகவுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் நாங்கள் இதை செய்வோம் செய்வோம் செய்வோம்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அது நடக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. அது நடந்தால் அது திமுக இல்லை அப்படின்றதும் ஒரு பிரச்சனை.
ம். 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 ம்.
எது அதோட பலமே?
இது உண்மை என்ன? இது ஒரு இன்க்ளூசிவ் குரோத் தானே, ஒரு எல்லாரையும் உள்ளடக்கிய அமைப்புங்கிற மாதிரி தானே அண்ணா காலத்துலேருந்து கொண்டு போகிறாங்க.
அப்போது அதாவதுங்க, இப்போ குடும்ப அரசியல் அங்கே ஒரு பிரச்சனை.
ம்.
அப்போ குடும்ப அரசியல்னும் போது அப்போ முதல்வரே சொல்கிறாரு, குடும்பம் குடும்பமாக கட்சியில் இருக்கிறோம், இது எப்படி குடும்ப அரசியல்ன்றாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போது இது வந்து திமுகவோட பலம் எதுவோ அதே தான் அதோட பலவீனம்.
ம்.
அப்போது அதை வந்து எடுத்தங்கத்தோன்னு பண்ண முடியாது.
இல்லை, அப்புறம் இன்னொன்று விஷயம் வந்து துணை முதலமைச்சர் 2 கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவர் udayanidi அவர்கள், இன்னொருவர் duraimurugan. duraimurugan அப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை, அதெல்லாம் வந்து சும்மா கட்டு கதைகள்.
வாய்ப்பு இல்லை, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ஏங்க, முதல்வர் நல்லா ஆக்டிவாக இருக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் எதுக்கு ஒரு துணை முதல்வரை உருவாக்கணும், இன்னொருத்தர் முதல், அதெல்லாம் வந்து தேவையில்லாத அடுத்த கட்ட பிரச்சனைகளுக்கு வழி விட்டுட்டு போகிற மாதிரி ஆகும். கண்ணெதிரில் பார்க்குறீங்க அதிமுக என்ன நிலைமையாச்சுன்ட்டுன்னு. 4-5 வருஷத்தில் 3 பேருக்கு ரொட்டேஷன் சேர் மாறிடுச்சு. அதாவது கட்சியினுடைய கட்டுப்பாடு சசிகலா அவர்கள்கிட்ட இருக்குது, ஆட்சியினுடைய கட்டுப்பாடு ஓபிஎஸ் கிட்ட இருந்தது, அதுக்கப்புறம் திருப்பி இபிஎஸ்க்கு வந்தது, அப்புறம் கட்சியும் ஆட்சியும் திருப்பி இபிஎஸ் கிட்ட போகுது, அதுக்கப்புறம் மிச்சம்லாம் எல்லாம் போயிடுச்சு. அப்போ இந்த 4 வருஷத்தில் அவ்வளோ சேஞ்சஸ்லாம் கண்ணெதிரில் ஒரு கட்சியில் பார்க்கும்போது அந்த விஷ பரீட்சையெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க.
ம்.
என்ன கேட்டால்
துணை முதல்வர் பதவி கொடுக்க மாட்டாங்க, உருவாக்க வாய்ப்பு இல்லைன்னு பார்க்குறீங்க.
தேவையில்லை. சரி, அவங்க கட்சின்னு ஆகிப்போச்சு, கேட்டால் குடும்ப கட்சி, நீங்கள் யாருன்றலாம் சொல்லுவாங்க. அவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க. ஆனால் அப்படி பண்ணாலும் அதில் வந்து ஒன்றும் ஒரு பெரிய, அதனால் ஆதாயத்தை விட அதனால் பாதகம் தான் அதிகம்.
ம்.
அதாவதுங்க, கலைஞர் அவர்கள் வந்து ஒரு சில விஷயங்களெல்லாம் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக செய்யலை. ஏன் அவர் ஒவ்வொன்றுத்தையும் பொறுமையாக பார்த்து பார்த்து செஞ்சார் அப்படின்னா, என்னை கேட்டால் சென்னைக்கு மேயராக ஐயா திரு udayanidi ஸ்டாலினை போட்டிருக்கோம்.
ம்.
அப்போது அவரும் ஒரு சில விஷயங்கள் பண்ணதுக்கப்புறம் அவர் வழியிலே வந்து அவரை எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளாட்சித்துறை அமைச்சர் போட்டிருக்கோம்.
ம். ம்.
இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, வேலை ஜாஸ்தி. மேயர்னா சும்மாலாம் கிடையாது. ஒரு நாளைக்கு 300-400 ஃபோன் கால் வரும். அங்கே அந்த பிரச்சனை, இங்கே இந்த பிரச்சனை, சின்ன பிரச்சனை, கவுன்சிலர் தலைவலி, வட்ட செயலாளர் பில்டிங் இடிக்கிற இடத்துல போய் கலாட்டா பிரச்சனை, கெட்ட பேர் வருதுன்னு சுற்றி ஃபுல்லாக அந்த கெட்ட பேர் வரும். மேயர் கரெக்டாக ஸ்ட்ராங்காக நின்றுட்டாங்கன்னா அந்த கெட்ட பேரெல்லாம் காலி பண்ணி அதை அப்படியே நல்ல பேராக மாற்றலாம். அப்படி நல்ல பேர் எடுத்தது தான் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு உதவிச்சு. அதுக்கப்புறம் உள்ளாட்சித்துறை எல்லா மேயரையும் கண்ட்ரோல் பண்ணுறது. அப்போ என்ன ஆகிடுனா, நீங்கள் பயிற்சி ஆகிடுவீங்க. இப்போ திண்டிவனத்தில் ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை சொல்கிறாங்கன்னா, அப்போ திண்டிவனத்தில் என்ன அமைப்பு, ஊரக உள்ளாட்சித்துறைக்கும் கார்ப்பரேஷன் மாநகராட்சிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றது உங்களுக்கு புரியும்.
ம்.
அப்போது எது அதே மாதிரி நீங்கள் மினிஸ்டராக, லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மினிஸ்டராக உட்காரும்போது ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கும் முனிசிபல் மாசுக்கும் என்ன சம்பந்தம், ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கும் மாசுக்கும் எங்கே கேன்சல் ஆகும், மாஸ்லேயே வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு தலையிடுவார். அதனால் கவர்மெண்ட் கார்பரேஷன் ஸ்கூல்ஸ் வரும்.
ம் ம்
அதே மாதிரி மருத்துவமனைகள்லாம் கார்பரேஷனில் லிங்க் ஆகும். அப்போ சுகாதாரத்துறையோடு எப்படி கோஆர்டினேட் பண்ணுறது தான் தெரியும். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எடுத்த உடனே விளையாட்டுத்துறை எடுத்து போய் கொடுத்துட்டாங்க.
ம்
விளையாட்டுத்துறை என்பது அது விளையாட்டுத்துறை. அப்புறம் ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் இம்ப்ளிமெண்டேஷன், அது வந்து என்னென்னா ஒரு திட்டம் டெட்லைன் கிடையாது, கெட்ட பேரே வராது, இல்லை நல்ல பேர் தான் வரும். அப்போது ஒரு டஃப்பான ஒரு டாஸ்க்கை கொடுத்து அவருக்கு இன்னும் அவருக்கு வந்து எப்படின்னா அடுத்த கட்ட தலைவர் அவர் தான் திமுகவை பொறுத்தவரை. அப்போது அவருக்கு வந்து குத்து சண்டை, கத்தி சண்டை, ஜூடோ, கராத்தே, அடிபடும், மூக்கில் பஞ்சராகும், ரத்தம் வரும், ரத்தம் அதெல்லாம் வரும். அதுக்கெல்லாம் நீங்கள் தயார்படுத்தி வச்சிட்டிங்கன்னா அவர் அடுத்து பின்னாடி வரக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வார், சமாளிப்பார். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதோ வந்து விட்டார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரை சுற்றி சுற்றி பாராட்டி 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 அந்த பேசிக் எக்ஸ்போஷர். இப்போ பிரியா அவர்களுக்கு அதான பிரச்சனை, மேயர்னு எடுத்துன்னு போய் விட்டுட்டீங்க. அவங்க வந்து ஒரு மேயர் வந்து should command respect என்று ஆங்கிலத்தில் சொல்வார். மேயரை பார்த்தா கீழே இருக்கிற மாநகராட்சி அலுவலர்கள் பயப்படணும். அதுவும் லஞ்சம் வாங்குற அதிகாரிகள் ஓடி ஒளியணும். ஐயோயோ மேயர் காதுக்கு போச்சுன்னா நான் செத்தேன், குப்பை ஏன் தேங்குது, அடுத்த முறை நான் இந்த பக்கம் வருவேன், குப்பை இருந்துச்சு ஒன்று குப்பை இருக்கும், இல்லை நீ இருப்ப வார்டில், குப்பை இருந்தால் நீங்கள் வார்டில் இல்லை, நீங்கள் வார்டில் இருக்கணும்னா குப்பை இருக்கக்கூடாது, வசதி எப்படி? ஏ கராத்தே தியாகராஜன் டெபுட்டி மேயர் தான், மேயர் கூட கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
மிரட்டுவார். சிஏ எல்லாம் சீஃப் இன்ஜினியர்லாம் அந்த காலை வந்து தரையில் விட மாட்டாப்ல. சிஎம் ரூட்டுன்னு தெரியும் எனக்கு. இப்போ சிஎம் ஆஃபீஸ்லேருந்து கம்ப்ளைண்ட் வருது, நீங்கள் கேட்டால் கட்சி கிட்சி எல்லாரும் ஒவ்வொருத்தர் சம்மந்தப்பட்டு வச்சுருப்பாங்க. சரி, இப்போ இதனால் எனக்கு கெட்ட பேர், எனக்கு பிரச்சனை, இந்த பிரச்சனையை நானே சரி செய்யிட்டா இல்லை வேறு மாதிரி பண்ணிட்டான்னு அது என்ன சொல்ல வர்றாருன்னு தெரியல. மிரட்டுறாரா, பாராட்டுறாரா, உருட்டுறாரான்னு தெரியாது. அப்போது இதெல்லாம் வந்து எடுத்துக்காட்டுகள். ஒரு மேயர் என்பவர் அந்த ஒரு ஒரு ஆதிக்க சக்தியாக இருக்கணும். அதாவது ஆணவத்தில் இருக்கக்கூடாது. பட் மக்கள் பிரச்சனைன்னு எதனா காதுக்கு போச்சுன்னா தொலைச்சிருவாங்க அப்படின்னு அந்த பயத்தை வந்து அதிகாரிகளுக்கு கொண்டு போகணும். இவங்க தான் எல்லாத்தையும் ப்ரைவேட்டுக்கு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்களே.
ம்
அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு மாநகராட்சி ஸ்டாஃபே இருக்க மாட்டாங்க, எல்லாம் ப்ரைவேட்டாக இருக்கணும். ப்ரைவேட்டில் வந்து யாருன்னா கம்ப்ளைண்ட் பண்ணால் எண் 1 அமுகவும் 9 அமுகவும், ஃபோனை தூக்கி போட்டு உடைப்பான்.
அவன் எதுக்குடா ஃபோன் போட்டு ஃபோனை போட்டு உடச்சிருவான், போகடா அவரு.
இதுதான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குறீங்க, இந்த ஆட்சியை தான் நீங்கள் கொடுக்குறீங்க. இதெல்லாம் புரிதல் இல்லாமல் பண்ணுறாங்க. நீங்கள் 1000 சொல்லுங்கள், அரசு ஊழியர் என்று ஒருத்தர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள போயிட்டு நீங்கள் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், ஏங்க இந்த வேலையை செய்யலை, புகார் கொடுக்கலாம், நடவடிக்கை எடுக்கலாம். ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. தனியார்னு நீங்கள் விட்டு கொடுத்தீங்கன்னா யார் எங்கே வரா யார் எங்கே போகிறான்னு தெரியாது. தனியார் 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 தனியார்னு போட்டு தலையில் போட்டு அதை போட்டு அப்படியே அலையிறாங்க. தனியார் மயம் பண்ணுறதுக்கு ஏன் பண்ணுறாங்கன்னு தெரியல.
கண்டிப்பா.
உங்கள் பதவிகளை நீங்கள் தனியார் மயம் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்கல்ல. அப்போ ஏன் இந்த மக்கள் சம்பந்தமான இந்த வேலைகளை ஒண்டி தனியார் மயம் பண்ணுறீங்க?
ம்
ஆனால் கூட்டணி கம்யூனிஸ்ட் கூட, ஆனால் நோக்கம் தனியார் மயம்.
அது கம்யூனிஸ்டோட கூட்டணி இருக்கிறதால அவங்க தனியார் மயத்தில் எதிர்க்க மாட்டாங்க. ரெண்டு கட்சியும் அப்படி தான் இருக்கிறாங்க எல்லா இடத்துலையும். இப்போ திமுகவுக்குள் அந்த அமைச்சரவை மாற்றம் எப்படி இருக்கும்? இலாக்கா மாற்றமாக இருக்குமா? சீனியர்ஸ் வழிவிடுவாங்களா? சீனியர்ஸை வந்து கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்லை சீனியர்ஸ்க்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்களா? இளம் ரத்தம் பாய்ச்சப்படுமா? மாவட்ட ரீதியான பிரதிநிதித்துவம் இல்லாத சில மாவட்டங்கள் இன்னும் இருக்குது, அமைச்சர் பதவி இல்லாமல். ரொம்ப நாளாக நீங்கள் சொன்ன மாதிரி எந்த பதவியும் அனுபவிக்காமல், அமைச்சர் பதவி இல்லாமல் எத்தனையோ எம்எல்ஏக்கள் பல பல ஆண்டுகளாக எம்எல்ஏவாக இருக்கிறாங்க, பல முறையாக. அவங்க அமைச்சர் பதவி வராதவங்க இருக்கிறாங்க, வாய்ப்பு கிடைக்காத சமூகங்கள் இருக்குது நீங்கள் சொன்ன மாதிரி. ஸோ இதையெல்லாம் பேஸ் பண்ணி இலாக்கா மாற்றம், அமைச்சரவை மாற்றம்லாம் வருமா? வெயிட் அண்ட் சி என்று அவர் சொன்ன வார்த்தை பல சீனியர்கள் தூக்கத்தை தொலைக்குமா? துரைமுருகனுக்கு இலாக்கா மாற்றம் வருமா? இன்னும் என்னெல்லாம் கட்டமைப்பில் மாற்றம் செய்யணுங்கிறத ஒரு பத்திரிகையாளராகவும் சமூக ஆய்வாளராகவும் ரொம்ப விரிவாக மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.